முருகா சரணம். திருப்புகழ் வல்லவர் சீர்பாத தூளிகளே சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்களும் சாஷ்டாங்க நமஸ்காரங்களும். 14/4/20ஆம் ஆண்டு நமது பதிவை கடைக்கணியில் வகுப்போடு யாம் பெற்ற பேறு பெருக இவ்வையகம் எனும் நோக்கிலே இந்த ஒளி அலை வரிசையில் பதிவு எண் கொடுத்து துவக்கினோம். இன்று 1065ஆம் பதிவு. இன்று வரை 633 திருப்புகழ் பாக்களுக்கு பொருளை பட விளக்கத்தோடு பாடல் இறுதியிலே தற்பொழுது முழு பாடலின் பொருளை ஒலி வடிவிலும் படவடிவிலும் அளித்து வருகிறோம். பெரும் அடியவர் மதிப்புக்குரிய சிவத்திரு அழகப்பா சுப்பிரமணியம் அவர்கள் கூறுகிறார், திருப்புகழ், கந்தரந்தாதி, விருத்தங்கள், வகுப்புகள், காளமேக புலவர் போன்றோரின் தனி பாடல்கள் இவற்றோடு நாயன்மார்கள் சரித்திரங்களையும் தந்து எங்களுக்கு பல வகையிலும் பயனளிக்கும் பதிவுகளை தந்த தங்களுக்கு நன்றி என்று கூறுவதை விடுத்து வேறு என்ன சொல்ல இயலும் என்று. யாவும் குகன் அருள். குகன் அவர் என் சிந்தையிலே நின்று அதனால் அவர் அருளாலே அவர் தாழ்வணங்கி பக்தர்கள் அற்புதம் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழையும் அவருடைய அனைத்து படைப்புகளின் வாக்குகளையும் சிறிது அடியேனையும் செப்பு என வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகத்தை என்றும் மறவேன் என்று இடம்பெறும் பாடல் மனத்திரைந்துழி என துவங்கும் அவிநாசி திருத்தல திருப்புகழ். அருமையான வேண்டுகோள். கனத்த செந்தமிழால் நிலையே தினம் நினைக்கவும் தருவாய் உனது ஆறருள், கருத்திருந்து உறைவாய் எனது ஆருயிர் துணையாக. இப்பாடலை மனமுருகப் பாடும் திருப்புகழ் ஆசிரியர் தெய்வத்திரு ராமநாதன் அவர்கள் குரலிலே கேட்டு பிறகு தமிழின் பெருமையை அருணகிரியார் கூறும் வாக்குகளிலே கேட்போம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
மனத்திரைந்தெழும் ஈளையும் மேலிட கருத்த கொஞ்சியுமே நரையாயிட மனத்திரை ஈளையும் மேலிட கருத்த கொஞ்சியுமே நரையாயிட மலர்கள இருளாகியுமே நடை தடுமாறி வருத்தமும் தரத்தாய் மனையாள் மகம் வெறுத்திடம் யாவரும் வருத்தமும் தர தாய் மனையார் வெறுத்திடம் இளையோருடல் யாவரும் வசைக்குரு சொல்லினால் மிகவே தினோ நகையாட யாவரும் வசைக்குரு சொல்லினால் மிகவே தினோ நகையாட யாவரும் என்னை கடந்திடும் பாசமுமே கொடு சினத்து வந்தது சோலமுமே கையில் எடுத்தெறிந்தளவாய் விடவே பயமுறவே இழுக்க வந்திடும் தூதர்களானவர் பிடிக்கும் மலராகிய இழுக்க வந்திடும் தூதர்களானவர் பிடிக்கும் மலராகிய இணைப்பதம் தரவே மயில் மீதினில் வரவே தாழ்மலராகிய இணை பதம் தரவே மயில் மீதினில் வரவேணும். கனத்த தமிழால் நினையே நினைக்கவும் தருவாய் உனதாரருள். கனத்த தமிழால் நினையே நினைக்கவும் கருத்திருந்துரைவாய் எனதாருய துணையாக. கனத்த தமிழால் நினையே தினம் நினைக்கவும் தருவாய் உனதாரருள். கருத்திருந்துரைவாய் எனதாருய துணையாக. நினையே தினம் நினைக்கவும் உனதாருள். அருள் கருத்திருந்துரைவாயனதாருய துணையாக. அருள் கருத்திரும் கடல் ஜலம் தனிலே ஒளி சூரனை உடல் பகிர்ந்து இருகூரனவே அது அது கதித்தெழும் சேவலும் மாமையில் விடும் வேல. சூரனை கதித்தெழும் சேவலும் மாமையில் விடும் வேல. அனந்தனும் கமலாலயம் மேலுரை திருக்கலந்திடும் அடி தேடிய அறத்தையும் தருவார் கனபூசுரர் நினைதொழும் தொழுவார் அமராபுரி. அறத்தையும் தருவார் கணபூசுரர் நினைதினம் தொழுவார் அமராய் புரி. அருள் செறிந்த அவிநாசியுள் மேவிய பெருமாளே. அருள் செறிந்து அவிநாசியுள் மேவிய பெருமாளே. கனத்த தமிழால் நினையே தினம் நினைக்கவும் தருவாய் உனதார் அருள். கனத்த தமிழால் நினையே நினைக்கவும் தருவாய் உனதார் அருள். கருத்திருந்துரைவ எனதாருயே துணையாக. துணையாக இணைப்பதும் தரவே மயில் மீதினில் வரவேணும். உயிர் துணையாக அருள் செறிந்து அவிநாசியுள் மேவிய பெருமாளே.
முருகாசரணம். முகாரி ராகத்தில் மனத்திரைந்தெழு பாடலை கேட்டு உருகி முருகனிடம் கனத்த செந்தமிழால் தினம் நினைக்க இந்த தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் வேண்டியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தமிழுக்கு அருணகிரி சுவாமிகள் படைத்த அடைமொழிகள் அருமையானவை. அரிய தமிழ், அழகில் தமிழ், அறத்திறத்த தமிழ், ஆய்ந்த தமிழ், இசைக்கும் செந்தமிழ், இசைத்தமிழ், நடத்தமிழ், இயல் தன் தமிழ், எலுங்குதர தமிழ், இனிய தமிழ், உட்குக்கருணை சுத்த சித்தி தமிழ், ஏழிசை தமிழ், கனத்த செந்தமிழ், கொஞ்சு தமிழ், கோது இல் தமிழ், சங்கத்தமிழ், சங்கத்துற்றார் தமிழ், சுத்தத்தமிழ், சந்த செந்தமிழ், சில காவியத்துறைகள் உணர்வோர் படித்த தமிழ், சிறந்த தமிழ், சுத்த தமிழ், செஞ்சொல் சேர் சித்திரத்தமிழ், செந்தமிழ் என 14 பாடல்களில் சொற்தமிழ், ஞான சித்தி சித்திர நித்தத்தமிழ், தன் தமிழ் என 5 பாடல்களில், தமிழ் என்றே 9 பாடல்களில் தமிழ் கவி, தமிழ் கவிதை, தமிழ் சொற்சந்தம், தமிழ் செய் மாறர், தமிழ் வேதம், தமிழினி தென்கால், திருத்த தமிழ், திறத்த தமிழ், தெரிதமிழ், தெரிந்த தமிழ், தெள்ளு தமிழ், நற்றமிழ், பகர்தற்கரிதான செந்தமிழ், பண் செந்தமிழ், பல்கு தமிழ், பாத்தமிழ், புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ், பெரிய தமிழ், பொருத்தங்கத் தொடுக்கும் சொற்றமிழ், முக்தி தமிழ், முதிய மா தமிழிசை, முது தமிழ், முந்து தமிழ், முறைசெய் தமிழ், முறை தமிழ், மெய்த்தமிழ், மேவும் தமிழ், வன் தமிழ், வளகைசேர் தமிழ், வாய்ப்புற்ற தமிழ், வித்தை தத்துவ முத்தமிழ், விரிதமிழ், விரும்பிய தமிழ், விலையில் தமிழ் சொல். போதுமா அவர் தமிழுக்கு அளித்துள்ள பெருமை? முத்தமிழ் என்ற தனிச்சொல்லை 28 பாடல்களிலும் அதற்கு அடைமொழி சேர்த்து இயலிசை முத்தமிழ், இலக்கணத்து இலக்கிய தமிழ்த்திரயம், கூர் முத்தமிழ், கோல முத்தமிழ், ஞான முத்தமிழ், தமிழ்த்திரயம், நீடு தமிழ்த்திரயம், திரிசங்கத்தமிழ், திருத்த முத்தமிழ், படலத்துர லக்ன லக்கிய தமிழ்த்திரயம், மதித்த முத்தமிழ், மா தமிழ்த்திரயம் என எப்படியெல்லாம் போற்றியிருக்கிறார் அருணை முனிவர். தமது குருநாதர் செந்தமிழ் ஞான சம்பந்தன் என்று அடிக்கடி கூறுவதை நினைவுபடுத்தி தமிழை மிகவும் உயர்த்தி இருக்கிறார். ஆனால் பிற மொழிகளிலும் வேறுபாடு காட்டாமல் இந்த பாடல் இடையில் கடல் ஜலம்தனில் ஒளி என்ற வரியிலே ஜலம் என்ற சம்ஸ்கிருதத்தையும் கையாளுகிறார். தமிழில் அச்சிடும் பொழுது சலம் என்றுதான் அச்சிடுகிறோம். சலம் என்று சொல்லுக்கு கோபம் என்று ஒரு பொருள், தண்ணீர் என்று ஒரு பொருள் இல்லை. ஜூலை மாதத்தை சூலை என்கிறார்கள். சூலை என்பது ஒரு நோய் அல்லவா? ஜோதி என்பதை சோதி என்று பார்க்கிறோம். சோதி என்றால் சோதிப்பதல்லவா?
விஷயம் என்பதை விடயம் என்கிறார்கள். சில பாடல்களில் செப்பு என்ற தெலுங்கு சொல்லையும் நகுதல் என்ற கன்னட சொல்லையும் சலாம் என்ற உருது சொல்லையும் கையாண்டுள்ளதை கவனிக்க வேண்டும். மேலும் சித்திரை 1ஆம் நாள் துவங்கும் 60 தமிழ் ஆண்டுகளின் பெயர்களை பார்த்தீர்களா? குரோதி, விஸ்வாசு, பராபவ, பிளவங்க, கீலக, சௌமிய என சம்ஸ்கிருதத்திலே அமைந்திருக்கின்றன. குருநாதர் கையாண்டது போல நாமும் அனைத்து மொழிகளையும் பயில்வோம், பேசுவோம், பாடுவோம். இப்படிப்பட்ட கனத்த செந்தமிழால் தினம் முருகனை நினைக்கவும் ஆறருள் வேண்டும். அதாவது அவருடைய நிறைந்த அருள் வேண்டும். ஏனோ தானோ என்று அருளக்கூடாது. அதோடு எனது கருத்தில் இருந்து உரைய வேண்டும், எனது ஆருயிர் துணையாக என வேண்ட வைக்கும் வேண்டுகோள் மிக அற்புதம். இந்த திருப்புகழ் அடியனுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கூறுகிறது. அடியேன் வேண்டியபடி கனத்த செந்தமிழால் கடந்த 4 ஆண்டுகளாக தினமும் குகப்பெருமானை நினைக்க அவருடைய நிறைந்த அருள் அடியனுக்கு கிடைத்து எனது கருத்திலே இருந்து உறைந்து துணையாக இருந்து கருத்துக்களை வெளியிட எனக்கு உதவிய அளவில்லா கருணையை நினைத்து மகிழ்கிறேன்.
மதுரை திருப்புகழ் சபையில் விநாயகர் பாடலுக்கு அடுத்து அவிநாசி பாடல் பாடிதான் தொடருவார்கள் என்று மதுரை திருப்புகழ் சேவாமணி திரு குமரவேல் அவர்கள் சொல்வார்கள். முன்பெல்லாம் திருப்புகழ் பாராயணத்தின் பொழுது விநாயகர் திருப்புகழை பாடிவிட்டு இந்த திருப்புகழை பாடுவது வழக்கமாயிருந்தது என்பார் திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவர்கள். பொருள் செறிந்த சிவபெருமானே அகப்பொருள் இலக்கணம் வகுத்து கொடுத்தது. முருகவேளே அகத்தியருக்கு இயலிசை நாடக இலக்கணங்களை பரிந்துரைத்த பெருமை உடையது தமிழ். இனி நாசி அவியும் வரை அவிநாசி முருகன் இதை தொடர்ந்து அருள்வார் என நம்புகிறேன். பல அடியார்கள் தினம் இந்த பதிவை பார்ப்பதற்காக தினம் விடியலிலேயே திருப்புகழை நினைக்கிறார்கள். தற்பொழுது உதவுவது போல பயம் உறும்படி யமதூதர்கள் இழுக்க வந்திடும் பொழுது நாசி அவியும் சமயத்தில் நாசி அவியும் முன்பாக இனி யான் பிறக்கில் நின் குறை என் குறையே அன்று என சொல்ல வைத்து விடாமல் இணைப்பதம் தந்து அருள மயில் மேல் வர வேண்டும் என்று வேண்டுகிறேன். இந்த பாடலின் முதல் பகுதியில் மனிதன் காலனை அணுகும் இறுதி கால வர்ணனை கூறப்படுகிறது. நெஞ்சில் உர் என்னும் ஓசையுடன் எழுகின்ற கோழை அதிகரிக்கவும், கருமையான தலைமையர் வெளுத்து போகவும், தாமரை போன்ற விரிந்த கண் பஞ்சடைந்து பார்வை மங்கலாகி நடைகளும் பல தாறுமாறாக விழலாகி அதனால் துன்பமடைந்து தாயார், மனைவி, குழந்தைகள் அருவெருப்படைந்த நல் மற்றும் ஊர் மக்களும் சுற்றத்தாரும் பழிச்சொற்களினால் திட்டி தினமும் மிகுதியாக பரிகசிக்க, தாயாரும் சுற்றமும் பெண்டிரும் கைவிட்டு சாய்ந்திடு நாள் நீ யாரு நான் யாரு என பகர்வார். அந்த நேரத்திலே நோயாரும் வந்து தொந்த நோயும் ஒரு பாயாரும் நீயுமல்லால் பிள்ளையேது திண்ணையேது நட்பாம் உடலே என்று பட்டினத்தார் பாடுகிறார். ஊரார் சுற்றமும் மாதோர் மக்களும் அண்டியும் அண்டையுமே குவிந்து இது சீச்சி சீச்சி போகா நற்சனியன் கட என்றிடவே கிடந்து உழல்வேனோ என்று காராடை எனும் திருவண்ணாமலை பாடல்களை பாடுகிறார். மருகுமனை யுறும் அவர்கள் நணுகு நணுகு எனும் அளவில் மாதர் சீயனா பாலர் சீயனா. அருகுநுனி திருவிடைமருதூர் திருப்புகழை பாடுகிறார். இந்த நிலையிலே என்னை அடக்கி கூட்டிக் கொண்டு போக பாச கயிற்றுடன் கோபத்துடன் வந்து எதிர்த்து சூலத்தை என் மேல் ஏவி வாயில் நெருப்பை கக்கிக் கொண்டு நான் அச்சமடையும்படி உயிரை பற்றி இழுக்கு வருகின்ற யமதூதர்கள் என்னை பற்றுவதற்கு முன்பாக உனது திருவடி மலராகிய இரு சரணங்களையும் அடியேனுக்கு தந்து காப்பாற்றும் பொருட்டு மயில் வாகனத்தின் மீது வந்துள்ள வேண்டும் என்று வேண்டுகிறார். திருச்செங்கோடு பாடலில் கொடிய மரலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினது அருள் கொடு பொறும் அமர் காண என்கின்றார். உன் அருளோடு யமதூதர்களிடம் நான் சண்டையிடுவதைக் காண நீ வரவேண்டும் என்று கூப்பிடுகிறார். அண்டமெல்லாம் இருளில் மூழ்கும்படி சூரன் மாபெரும் இருள் வடிவு எடுக்க வேலாயுதம் 1000 கோடி சூரிய ஒளியுடன் நெருப்பை உமிழ்ந்து கொண்டு இருள் உருவத்தை அழித்தது. உடனே சூரபத்மன் பயந்து கடல் நடுவிலே பிரம்மாண்ட மாமரமாய் நிற்க வேல் அதை பிளக்க சிவனார் தந்த வர பலனால் மாளாத சூரன் பழைய அசுர வடிவத்தோடு வாள் பிடித்து சீறி வந்தான். வேற்படை அவன் உடலை இரு கூறாக பிளக்க மீண்டும் ஒரு சேவலாகவும் ஒரு கூறு மயிலாகவும் சிரத்துடன் போர் புரிய வந்தான். தாவடி நெடுவேல் மீள தற்பரன் வரத்தால் வீடா மேவலான் எழுந்து மீண்டும் மெய்ப்பகிர் இரு கூறும் சேவலும் மயிலுமாகி சிரங்குடு தேவசேனே காவலன் தன்னை நாடி அமர்தொழில் கருதி வந்தான். கந்தப்பெருமான் கருணை நோக்கால் பிறர்க்கரிய பேறு பெற்று கொடியாகவும் மயிலாகவும் அமர்ந்தான். தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திரு முன் உற்றால் தூயவராகி மேலி தொல்கதி அடைவர் என்கை ஆயவும் வேண்டும் கொல்லோ. அடுசமர் இன்னா செய்த மாயையின் மகனும் அன்றே வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான். பால் அன்ன மீது மண் நான்முக செம்பொன் பாலனும் செந்தாமரி பொய்கையில் வசிக்கும் மகாலட்சுமி சேர்ந்திருக்கும் திருமாலும் முடியையும் திருவடியையும் தேடிய சிவனாருக்கு ஓம் எனும் அரிய மந்திரத்திற்கு மெய்ப்பொருளை உபதேசித்த குமரேசனே. அதாவது கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியின் கணவர் பிரம்மன் முடியை பார்க்க போனார். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியின் கணவர் திருமால் அடியை பார்க்க போனார். இருவருமே அடிமுடி பார்க்க இயலவில்லை. இதனுடைய உட்பொருள், கல்வி அறிவாளியாக இருந்தாலும் எத்துணை படிப்பு படித்திருந்தாலும் பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் இறைவனை காண முடியாது என்பதை நமக்கு உணர்த்தத்தான் இப்படி சொல்கிறது. அருளை வழங்குவதுடன் அறத்தையும் கடைபிடிக்கும் தர்மசீலர்களான கனபூசுரர் பெருமை பொருந்திய அந்தணர்கள் உன்னை நாள்தோறும் தொழுபவராய் வசிக்கின்றதும் அடியார்களுக்கு அருள்பாலிப்பதுமான அவிநாசி என்னும் தலத்திலே அமர்ந்திருக்கும் பெருமாளே. இனி தலச்சிறப்பை பார்ப்போம். அவிநாசி என்னும் தலம் கொங்கு தலங்களில் முக்கியமானது. பழைய பதியாகிய புக்குளியூர் நத்தம் தற்போது அழிந்து வெட்டவெளியாகி உள்ளது. திருப்புக்குளியூர் என்று வழங்கப்பட்டு வந்த இந்த தலம் அவிநாசி.
இந்த கோவில் 2000 வருடங்களுக்கு பழமை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இறைவன் அவிநாசி லிங்கேஸ்வரர், ஸ்வயம்புலிங்கம், அவிநாசி ஈஸ்வரர், அவிநாசிநாதர், பெருங்கேடிலியப்பர் என்றெல்லாம் பெயர் உண்டு. இறைவி கருணாம்பிகை, பெரும் கருணை நாயகி. இந்த கோயிலில் முதலில் உள்ள வழிகாட்டி விநாயகரை தரிசித்து பிறகு தவத்திலே இருக்கும் பாதிரி மரத்து அம்பாளை தரிசித்து பிறகுதான் சுவாமியை தரிசிக்க செல்ல வேண்டும். இங்கு தவகோலத்தில் ஒரு அம்மனும் மூலஸ்தானத்தில் ஒரு அம்மனும் அருள்கிறார்கள். அம்மன் ஆட்சிபீட நாயகி என்பதால் சுவாமிக்கு வலப்புறம் அம்மன் சன்னதி இருக்கிறது. காசியில் வாசி அவிநாசி என்பார்கள். காசியில் போய் வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது இந்த தல இறைவனான அவிநாசி லிங்கேஸ்வரர் வழிபட்டால் கிடைக்கும் என்பது ஐதீகம். அவிநாசியப்பர், பைரவர், காசி தீர்த்தம் மூன்றும் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டவை. இங்கு ஒரு காசி கிணறு இருக்கிறது. விநாசம் என்றால் அழியக்கூடியது என்று பொருள். அத்துடன் அ சேர்த்தால் அவிநாசி எனப்படும். இது அழியாத்தன்மை கொண்டது எனப்படுகிறது. இந்த கோவிலில் பாலதண்டாயுதபாணி சந்நிதியும் சுப்பிரமணியர் சந்நிதியும் அருகோண அமைப்பில் உள்ள செந்தில்நாதன் சந்நிதியும் உள்ளன. இங்கு உற்சவராக முருகப்பெருமான் ஒரு முகமும் 4 கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வானையோடு விளங்குகிறார். இந்த ஆலயத்தின் 3 தீர்த்தங்கள் காசி கங்கை கிணறு, நாககன்னிகை தீர்த்தம் ஒரு கிணறு, ஐராவத தீர்த்தம் என்பனவாகும். இந்த கோவிலின் தேர் திருவிழா மிகவும் புகழ்பெற்றது. இத்தேர் தென்னிந்தியாவில் மிகப்பெரிய தேர்களில் ஒன்றாகும். மேலும் இத்தேர் இதன் சிற்ப வேலைகளுக்காக பெயர் பெற்றது. இத்தலத்தில் உள்ள இறைவனை பிரம்மா 100 ஆண்டுகளும், இந்திரனுடைய ஐராவதம் என்னும் வெள்ளை யானை 12 ஆண்டுகளும், தாடகை 3 ஆண்டுகளும், நாகக்கன்னி 21 மாதங்களும் வழிபட்டிருக்கிறார்கள். அம்பாள் சன்னதியின் பின்பக்க மாடத்தில் தேளின் உருவம் உள்ளது. இந்த தேளுக்கு பக்தர்கள் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். இதனால் விஷஜந்துக்களின் தொல்லைகள் வராது என்பது நம்பிக்கை. விஷஜந்துக்கள் கனவிலோ நேரிலோ வந்து பயம் கொள்ள வைக்காது. ராஜகோபுரத்தின் நுழைவாயிலின் இருபுறமும் நர்தன கணபதி சிலைகள் இருக்கின்றன. மண்டப தூண்களில் வீரபத்ரர், ஊர்த்வ தாண்டவர் மற்றும் தில்லைக்காளியின் சிலைகள் இருக்கின்றன. உள்பிராகாரத்தில் கன்னி கணபதியும், வடமேற்கு கோஷ்டத்தில் முருகன் சந்நிதியும், வடகிழக்கில் காரைக்கால் அம்மையார் சந்நிதியும் இருக்கின்றன. இவற்றோடு 63 நாயன்மார் சிற்பம், காலபைரவர் சந்நிதி ஆகியவையும் உள்ளன. காலபைரவர் சந்நிதியில் அதிக மக்கள் வழிபடுகிறார்கள். நடராஜர் மண்டபத்தில் ஐம்பொன்னால் ஆன நடராஜர் இருக்கிறார். பஞ்சதாண்டவ தலங்களில் இந்த தலம் ஒன்றாக இருக்கிறது. இத்தலத்தின் தலவிருட்சமான பாதிரி மரம் தலத்தின் பிரம்மோற்சவ காலங்களில் மட்டுமே பூக்கிறது. மற்ற காலங்களில் பூக்காது இருப்பது அதிசயமாகும். மைசூர் மகாராஜா வம்சத்திற்கும் இந்த தலத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இவர்கள் பதவியேற்றதும் காசிக்கு சென்று லிங்கம் எடுத்து வந்து இங்கு பூஜை செய்த பின்பே ஆட்சி பொறுப்பை ஏற்பார்களாம். கோவில் நுழைவு வாயிலில் ஆஞ்சநேயர் தனி சன்னதியில் அருளுகிறார். அவர் எதிரே வானரம் ஒன்று தலைகீழாக இறங்குவது போன்ற படைப்புச் சிற்பம் இருக்கிறது. 63 நாயன்மார்கள் சன்னதியில் விநாயகர் இருப்பார். இங்குள்ள இறைவனை வழிபட்டால் மீண்டும் பிறவாத தன்மை கிடைக்கும், அழியா புகழ் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
சிவனுக்கும் அம்மனுக்கும் தனித்தனி ராஜகோபுரமும் கொடிமரமும் உள்ளது. சிவாலயங்களில் சிவனுக்கு பின்புறம் அருள் பாலிக்கும் விஷ்ணு இங்கு கொடிமரத்தில் அருகில் சிவனை பார்த்தபடி அருளுகிறார். சிவனுக்கும் அம்மனுக்கும் நடுவிலே அருங்கோண அமைப்பிலான சந்நிதியில் முருகன் அருளுவதால் இது சோமஸ்கந்த வடிவிலானது. இங்கு 32 கணபதிகள் அருளுகிறார்கள். தட்சிணாமூர்த்தி நடனமாடும் கோலத்தில் இருக்கிறார். நர்த்தன கணபதிக்கு முன்னால் மூஞ்சூருக்கு பதிலாக சிம்ஹ வாகனம் இருக்கிறது. சுவாமி பிராகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு மேல் சிவயோகி என்ற முனிவர் யோகாசனத்தில் இருக்கிறார். இவர் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு அளப்பரிய கலைகளை பயின்று குருவை மிஞ்சி சீடரானார். இவர் குருவிற்கும் குருவாக மதிக்கப்படுவதால் தட்சிணாமூர்த்தி சிலைக்கு மேல் அமர்ந்து அருளுகிறார். காலபைரவர் சந்நிதி உள்பிராகாரத்தில் இருப்பது இங்கு மட்டும்தான். எங்கேனும் போகினும் எம்பெருமானின் இணைந்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டு ஆறலைப்பாரிலை பொங்கு ஆடு அறவர் புக்கொளியூர் அவிநாசியே எம் கோனே உன்னை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே என்கிறார் சுந்தரர் தேவாரத்திலே. எனவே பிறவாமையை வேண்டும் தலம் இது. நாசி என்றால் மூக்கு. இதன் வழியேதான் காற்று உள்ளிழுத்து பிராணவாயுவாக மாறி நம் ஆன்மாவை இயங்கச் செய்கிறது. அதை அவித்துவிட்டால் பிராணன் உயிர் போய்விடும், வெறும் உடல்தான் இருக்கும். ஞானிகள் யாவரும் வேண்டுவது நாசியை அவிக்கச் சொல்வதுதான். எனவே அவிநாசி என்று ஞானியர்கள் கூறுகிறார்கள். அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வேண்டுவார்கள். எனவேதான் அருணகிரிநாதரும் இந்த தலத்திற்கு அருளிய 6 திருப்புகழில் ஒரு சிறிய பாடலானாலும் எடுத்த எடுப்பிலேயே இரவாமல் பிறவாமல் என ஆள் சத்குருவாகி என்று வேண்டுகிறார். குகார்ப்பணமஸ்து.